நாம் எல்லாம் சேரணும் என்னும் போது எல்லாரும் சேர்ந்தீங்கன்னா இப்ப என்ன செய்யறோம்? ஒவ்வொரு நிலைகளும் ஒவ்வொரு மனிதனுடைய உடலே அந்த மகிழ்ச்சியினால் சக்தி பெற வேண்டும் என்று ஒரு குழந்தை எட்டு எப்படி பல உணர்வு கொண்டதை வச்சு ருசியாக்குறோமோ அதே மாதிரி உங்களுக்கு சுவை கொண்ட குணங்களா உருவாக்கி விட்டோம். இது சுவை கொண்ட நிலைகள் நீங்க எண்ணும் போது கிடைக்கும். இதுக்கு நீங்க மூதாதைகளை இப்படி நீங்க சொல்லி இது செய்யணும். அப்படி அனுப்பினாத்தான் நாம் அங்க போக முடியும். அதை விட்டு போட்டு நாம இந்த பாசத்தை நான் எனக்கு சொத்து இருந்தது, பிள்ளை இருந்தது, இப்படி இருந்தது, எல்லாம் வச்சு இப்படி பண்ணானே எல்லாம் செய்வோம். நான் எல்லாம் நல்லா வச்சிருந்தேன், இந்த மாதிரி கட்டி கொடுத்த இடத்துல இப்படி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே சாபம் இது இது பண்ணிட்டு இருந்து வேதனை எடுத்து எடுத்து அங்கேயும் என்ன செய்வோம், அங்க கொஞ்சோண்டு கலக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். நம்ம உடனே வேதனை கொடுப்போம், பார்க்கும்போதெல்லாம் வேதனை கொடுப்போம். ஆனா இதை போல நிலைகள் நிவர்த்திக்கிறது எப்போ? இதே மாதிரி சில இடங்கள் ஒவ்வொரு கடை வியாபாரம் ஆகி போச்சு, மோசமா போச்சு, மோசமா போச்சு, நஷ்டம் நஷ்டம், கொடுத்தா வாங்க முடியல, கொடுத்தா வாங்க முடியல, இப்படி இப்படி நம்ம நஷ்டம், அந்த வேதனை அதுல இருந்து மீள முடியல. இது போன்ற நிலைகள் எல்லாம் உங்களுக்குள்ள அதை கூட அழித்திரணுங்கிறதுக்காக வேண்டிதான் இப்ப என்ன செய்யறோம், அந்த ஞானியின் விருத்த மரங்களுக்கு எப்படி தான் சத்து இழந்து இருக்கப்படும் போது அந்த சத்தை உரமா கூட்டி நீங்க காத்துல இருந்து எடுத்து அந்த சத்தை வளர்க்குதோ அதே மாதிரி இன்னொரு வேணும் உபதேசிச்சு நல்ல சத்தை கொடுத்து சூரியனுடைய காந்த சக்தி எடுத்து காத்துல வளர்ந்திருக்கக்கூடிய ஞானியின் சத்தை உங்களுக்குள் சேர்த்து ஞானிகள் மகரிஷிகளாகி அவன் சிருஷ்டித்து தன் உடலிலே ஒளியா சிருஷ்டித்து போனானே அந்த உணர்வின் தன்மையை அவ்வழியிலே அப்பாதையிலே அவ்வொளியான சரீரம் பெறக்கூடிய நிலைதான் இப்ப நான் செய்யறேன். இது இங்கே மனிதன் என்றுமே யாரும் சாகிறதில்லை. உணர்வு உடல்கள் மாறுது, சேர்த்துக்கொண்ட உணர்வுக்கொப்பம் மறு உடல் எடுக்குது, மறு உடலை இயக்குது. ஏன்னா உயிருடன் ஒன்றியே அங்க இருக்கிறோம், அவனுடன் சேர்ந்தே நாம் ஒளியா மாறும். நாம் விஜய தசமி விண்ணிலே உயிரா தோன்றியதுன்னா இந்த உடலுக்குள் வந்த பிற்பாடு ஆறாவது அறிவு கொண்டு ஏழாவது உடலை சேர்த்து ஆறாவது அறிவு என்ன செய்யுது, நாம சாப்பிடுற விஷயத்தை மலமாக கழிச்சிருது. கழிச்ச பின் அந்த ஆறாவது அறிவினை செய்து நமக்குள் கெட்டதை நீக்கி நல்லதை செய்யக்கூடிய எண்ணத்தை ஊட்டுது. இந்த நல்ல எண்ணத்தை எடுத்து நமக்குள் நாம அந்த ஞானியின் மகிழ்ச்சியின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று நமக்குள் இணைத்து ஏழாவது நிலையான அந்த சத்தை, அதாவது சிருஷ்டி ரிஷி என்ற ஏழாவது சிருஷ்டிக்கக்கூடிய தன்மை பெற்று எட்டாவது எனக்குள் நான் நினைத்தாலும் எனக்குள் கெட்டது வராதபடி எனக்குள் ஒளியாக மாற்றி இந்த உடலை விட்டு ஒன்பதாக உயிராக சேர்ந்த பின் உடலை விட்டு சேர்ந்த பின் நாம விஷம் எப்படி நம்ம உடலை சேராம நம்ம கழிக்குதோ இதே மாதிரி வெளியில போனோம்னு எந்த நிலையும் நம்ம சரீரத்தை கவராத வண்ணம் விண் செல்வதே பத்தாவது நிலை, விஜய தசமி பத்தாவது நிலை. இது மனிதன் பத்தாவது ஆகும்போதுதான் நாம ஒளி சரீரம் பெறணும். அதனால அந்த சரீரம் பெறதுக்குத்தான் இப்ப தாய் தந்தையை அம்மா அப்பா குழந்தைகளை இந்த மாதிரி எண்ணெய் வச்சு இது மாதிரி செய்யணும். இது செய்த பிற்பாடு இந்த பத்து நிமிஷம் செய்து கொண்ட பிற்பாடு உங்களுக்கு என்ன ஆத்ம சுத்தி. இந்த முறைப்படி நீங்க செய்துக்கிட்டீங்க. இப்ப ஒரு நண்பர் உங்ககிட்ட கஷ்டத்தை சொல்றார், காது கொடுத்து கேட்டீங்க. அடுத்த நிமிஷம் ஒரு நிமிஷம் ஓம் ஈஸ்வரா என் உயிரை எண்ணி மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெறணும், மகிழ்ச்சியின் அருசக்தி பெறணும் அம்மா அப்பாலால, மகிழ்ச்சியின் அருசக்தி என் உடல் முழுதும் பெறணும், மகிழ்ச்சியின் அருசக்தி பெறணும் ஒரு நிமிஷம்.
மகிழ்ச்சியின் சக்தி என் உடல் முழுதும் பெறணும். ஒரு நிமிஷம் கண்ணை திறந்து ஒரு நிமிஷம் திரும்ப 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 சொல்லணும். ஆனால் அதே சமயம் மீண்டும் என்ன செய்யணும், அதை சொல்லிட்டு மகரிஷின் அருட்சக்தி என் உடல் முழுதும் படரணும், மகரிஷின் அருட்சக்தி என் உடல் முழுதும் படரணும், என் உடல்ல இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள் அனைத்தும் மகரிஷின் அருட்சக்தி பெறணும்னு சொல்லிட்டு கண்ணை மூடி உங்களுக்குள் நினைவு செலுத்தணும். இதுக்கு பேரு ஆத்ம சுத்தி. இப்போ ஒரு நண்பன் அவங்க கஷ்டமான வார்த்தை நீங்க கேதல கேட்டீங்கன்னா இப்படி மூணு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அல்லது நாலு நிமிஷம் இதை ஆத்ம சுத்தி செய்துட்டு இனி உனக்கு துன்பம் இல்லை, நீ நல்லா போவ, உனக்கு எதிர்காலம் நல்லதா இருக்கும், உனக்கு எதிரியா இருந்தாங்கன்னா நீ ஒன்னு சொல்லனால இனி உனக்கு நல்லது செய்யக்கூடிய எண்ணம் வரும், உனக்கு நீ நல்லா இருப்பேன்னு உங்க வாக்கு அங்க செலுத்தணும். அவர் சொன்ன கஷ்டம் நமக்குள் வராம தடுக்கணும். குழந்தைக்கு சொன்ன படிப்பு வரல, ஆத்மசுத்தி செய்துட்டு மகரிஷின் சக்தி நீ பெறுவே, உனக்கு கல்வி ஞானம் வரும், நீ அதுல இருந்து நீ மெய்ஞானத்தை நீ வளர்ப்ப அப்படின்னு சொல்லி நல்ல வாக்குகள். இதே போல நாம எதுக்காக வேண்டினா அந்த வாரத்தில் ஒரு நாள் கூட்டு தியானம் இருக்க போகும்போது குழந்தை நினைச்சு அம்மா அப்பாலால நான் மகிழ்ச்சியின் அருட்சக்தி பெற வேண்டி ஏங்க பழக்கம். அதே சமயத்துல தியானம் இருந்து முடிஞ்ச உடனே மகிழ்ச்சியின் சக்தியால உனக்கு கல்வி வரும் ஞானம் வரும்னு சொல்லிட்டு அந்த வாக்குகளை சொல்லி பதிவும். இதே போல நாம எப்ப போனாலும் இப்ப குழந்தைய நாம வெளியில போறோம் அப்படின்னு சொன்னா ஏதாவது பயம் வந்துருச்சு, ஏதாவது வந்துச்சு, ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி அம்மா அப்பா நான் பெறணும், அம்மா அப்பா சீரால நான் மகரிஷினால் சக்தி பெறணும், என் உடலுக்குள் அந்த நல்ல சக்தி பெறணும், உடல் முழுதும் படணும், என் உடலோட ஜீவாத்மா பெறணும் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் அதை திருப்பி சொல்லிட்டு அப்போ என்ன அது வந்து என் சொல்லுக்குள் நான் வலு பெறணும், எனக்கு நல்ல ஞாபக சக்தி வரணும், எனக்கு நல்லா படிப்பு வரணும், உங்க பாட நிலையை படிக்கலாம். இந்த பயமான நிலையை எடுத்துன்னா உடனே இது உடனே தொடச்சிடும். ஒரு பேப்பரே பார்க்கிறோம், எங்கேயோ நடக்கிற செய்தி இருக்கு, அடுத்து ஆத்மசுத்தி செய்துட்டு நாளை நடப்பதெல்லாம் நல்லதா இருக்கணும். இதே மாதிரி ஆத்மசுத்தி செய்துட்டு நீங்க அஞ்சு நிமிஷம் நீங்க வேணுங்கிறப்போ இதை எடுத்துக்கலாம். எதை இப்ப நிறைய பழக்கினது காத்துல ஞானி சக்தி இருக்கு. ஓம் ஈஸ்வரான்னு உயிரை சொல்லிட்டு தான் கீதையை சொன்னது. அதாவது குருஷேத்திரப்போ நான் வாழ்க்கையில துன்பம் ஏற்படும் போதெல்லாம் குருவை நினைச்சு ஓம் ஈஸ்வரா என்ற நிலை எண்ணி அந்த மகர்ஷியின் அசக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், எனக்குள் இருக்கக்கூடிய ஜீவாத்மா அனைத்தும் பெற வேண்டும். இது திரும்ப திரும்ப சொல்லுங்க. இந்த உணர்வு ஒரு ரெண்டு நிமிஷமா சுத்தி பெருக்கி, இது பேர் ஆத்ம சுத்தி. ஒரு கடையில வியாபாரம் நடத்தணுமா அதே மாதிரி செய்யுங்க. இங்கிருந்து வீட்டை விட்டு ரோட்ல நடந்து போறீங்களா, கடையில போய் உட்கார்ந்து ஆத்ம சுத்தி செய்துட்டு என்கிட்ட வாடிக்கையாளர் அனைவருமே என் சரக்கு வாங்குறவங்களும் மகரிஷியின் அருட்சக்தியால் நலமும் வளமும் பெறணும், என் சொல் அவங்களுக்கு நல்லதா இருக்கணும், என் செயல் அவங்களுக்கு நல்லதா இருக்கணும், என் பார்வை அவங்க நல்லதா இருக்கணும், என்னை பார்க்கும்போது அந்த நல்ல உணர்வு வரணும். இந்த கடையில நின்றுட்டு சரக்கு எடுத்து பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு யாராவது திட்டி திட்டி பேசிட்டு இருந்தாங்கன்னா ஆத்ம சுத்தி செய்யுங்க. ஏன்னா அவங்க உணர்வு திட்டாங்கன்னா நீ அப்படியா பேசுறது உடனே நான் அதுக்கு மேல நான் பார்க்கணும் இழுத்தீங்கன்னா வந்துருச்சு ஜெர், அப்போ கை கால் குடைச்செல்லாம் இங்க வந்துடும். உடனே என்ன செய்யணும், ஆத்ம சுத்தி செய்யுங்க. அந்த ஆத்ம சுத்தி செய்துட்டு என் சொல் அவங்களுக்கு நல்லதா இருக்கணும், நாளை அவர்கள் செய்யறதெல்லாம் நல்லது செய்யக்கூடிய உணர்வுகள் தோன்றணும் அப்படின்னு அந்த உணர்வை எனக்குள் போகவிடாம தடுத்து இந்த உணர்வை பெருக்கணும். அவங்க எத்தனை திட்டு திட்டினாலும் சரி நமது போய் தான் அவங்க மாத்தும். அவங்க திட்டினதை காதுல கேட்டீங்க அவங்கள நினைச்சே நீங்க திட்டுவீங்க. அந்த திட்ட வாங்கிட்டு இந்த உணர்வு பெருக்கிட்டீங்க. கடையில போய் சரக்கை எடுத்து நீங்க வியாபாரம் பண்ணீங்கன்னா போச்சு. கை குழந்தை நீங்க போய் தூக்குனா போச்சு, அது விறா விறான்னு கத்தும். நீங்க எடுத்துக்கொண்ட நிலை சாப்பிட்டு சாப்பாடெல்லாம் நினைச்சு இங்க வயிறு பொட பொடாங்க எடுத்ததெல்லாம் நஞ்சா மாற்றி மறுநாள் இடுப்பு வலிக்கும். எதுக்கு தயார்னா இப்படி செய்யுங்க. இது சுத்தப்படுத்திக்கணும். என்னன்னு சாமியார் செய்வார், ஜோசியம் செய்யும், ஜாதகம் செய்யும், மந்திரம் செய்யும், யந்திரம் செய்யும் சொன்னா அப்படி போகும். நீங்க இப்படி எடுத்து நீங்க உங்களுக்கு முன்னாடி காத்துல இருக்க அந்த சக்தி எடுத்து நீங்க தொடச்சிங்க. இது உங்க அனுபவத்துல கொஞ்ச நாள் பட்டுட்டீங்கன்னா எந்த துன்பத்தையும் உங்களுக்குள் தொலைக்க முடியும். இதே மாதிரி ஆஸ்மா நோய் வந்தாலும் சரி, எந்த நோய் வந்தாலும் சரி, இதே மாதிரி ஆத்ம சுத்தி செய்து நீங்க செய்துக்கணும். இதை விட பெருசு என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே இதே மாதிரி ஆத்ம சுத்தி செய்த உடனே இந்த மனைவி என்ன செய்யணும், சமையல் செய்யும் போதெல்லாம் ஆத்ம சுத்தி செய்து நான் சமைக்கக்கூடிய சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் அந்த உடல் நலமும் மனபலமும் மகிழ்ச்சி நல சக்தியால அவங்க உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்ணி பழகும். அதே மாதிரி கணவன் ஆபீஸ்ல போய் உட்கார்ந்தாலும் கூட ஆத்ம சுத்தி செய்துட்டு என் மனைவி சமைக்கும் சாப்பாடு சாப்பிடுறவங்க எல்லாம் அந்த மகிழ்ச்சி நல சக்தி பெறணும். அது அவர் சமைக்கும் சாப்பாடு சாப்பிட்றவங்களும் மன மனபலமும் உடல் நலமும் மன நிலையும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லணும். அது ஒரு நிமிஷம் செய்துட்டு அடுத்தாப்படி தொழிலுக்கு போகும். அடுத்தாப்படி ஆத்ம சுத்தி தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல எண்ணம், அவங்களுக்கு என் பார்வை அவங்க நல்லதா இருக்கணும். நாள் முழுதும் நம்ம உடலுக்கு உழைக்கிறோம் இல்லைங்க. நம்ம வீட்டை வீட்டை கட்டுறோம், அழுக்கு பட்டுச்சுன்னு விட்டுறோமா, தொடச்சிடுறோம். மேல சட்டை அழுக்கு பட்டுன்னு யாரா பார்த்தா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எச்சி பட்டுச்சுன்னு உடனே சோப்பை போட்டு தொடச்சிடுறோம், எடுத்துடுறோம். நான் நல்லதை பார்த்தேன் கெட்டது வந்து உள்ளுக்கு போறோம், எனக்குள்ள இம்சை கொடுக்குது, உடனே எடுத்து இந்த ஆத்ம சுத்தி செய்து தொலைக்கிறது உங்களுக்கு கஷ்டமா? இங்க சாமியாரை தேடி ஓடுறீங்க, எனக்கு வரம் கொடுக்கணும் அப்படின்னு காலெல்லாம் போது நாங்க வந்து வரோம், மெட்ராஸ்ல இருந்து வர்றோம். பார்த்தோம்னா மேல மருத்துவர் சாமி போறது பாவம், சிவப்பு சேலையை கட்டிக்கிட்டு இப்போ மூட்டை ஒண்ணு கட்டிக்கிட்டு அந்த தாரில் வெயில்ல வச்சுக்கிட்டு ஒன்னா நடி பாவலா போட்டோம். இப்படி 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 போய் உட்கார்றது, அப்படி போய் உட்கார்றது. சக்தி கொடுக்குற சாமி நீங்க காலில் நல்லா வலு கொடுத்துல நடக்க செய்யணும். இங்க இருந்து சாமிகிட்ட சக்தி எனக்கு தாயே அப்படின்னு சொல்லிட்டு வேதனை பண்ணி பண்ணி எதை சுவாசிச்சுட்டு போறீங்க? மேலமருத்து நாங்க வந்து மெட்ராஸ்ல வரப்போ காலில் வர்றவங்க பார்த்தோம்னா அப்படி ஒன்னா நடி பாவல இப்படி தையாத்தக்கா தையாத்தக்கா போட்டு நடந்துட்டு வரோம். இன்னும் ஒரு மணிக்கு ஒரு நாளைக்கு சாதாரண நடந்தா ஒரு ஒரு அஞ்சு மணி ஒரு கிலோமீட்டர் நடக்குன்னா கால் கிலோமீட்டர் கூட நடக்க முடியாது. அப்படி அக்னி ஊழியர் தான் சவுண்டு போட்டு வர்றாங்க. இப்படி சக்தி வர நீங்க இருக்கிற இடத்துல இருந்து உசு தசுங்கிறத நீக்கிறதுக்கு இருக்க முடியல, நடந்து போறதுக்கு முடியல. ஆகையினால் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பராசக்தி சர்வத்தையும் காட்டக்கூடிய நிலை இருக்கும். நீங்க புழுவிலிருந்து மனிதனா தோன்றோன்னு மகாலட்சுமி சர்வத்தையும் வாங்கி சர்வ நிலையும் உருவாக்கக்கூடிய அறியக்கூடிய ஆற்றல் நிலையை கவர்ந்து இந்த மனித உடலாக உருவாக்கியது. சர்வத்தையும் நீங்க எண்ணி இந்த வெப்பம் உங்களுக்குள் பராசக்தி இருந்து இப்ப நல்லா வளர்த்து வச்சிருக்கு. மகா சரஸ்வதி நீங்க எதையும் நினைத்த உடனே அதை சிந்தித்து செயல்படக்கூடிய நினைத்த நிலைகள் நீங்க பெறக்கூடிய நிலைகள் அங்க இருக்குது உங்க மனித உடல்ல. இதுல எதை நீங்க நினைக்கிறீங்களோ அதை நீங்க எடுக்க முடியுதான். நீ எதை நினைக்கின்றாயோ கண் நினைச்சது இது நல்லது இது கெட்டது என்று காட்டு.
அந்த உணர்வின் சக்தி ஈசனிடம் அனுப்புகின்றது. இந்த உணர்வுடைய நிலையை கலையாக்குகின்றது. அந்த உணர்வின் நிலை சத்துடன் கொண்டாடுறது. அந்த உணர்வின் என்ன ஒளியாக எனக்குள் பதிகின்றது. தாவரையான மனம் தான் மனிதனா உயிரான ஆகும்போது உணர்வை மனத்தை தனக்குள் ஒளி ஒளி என்ற நிலைகள் கொண்டு செல்களாக பதிச்சு உணர்வின் மனம் படும்போது என்ன ஒளி கொண்டு இயக்குகின்றது. சொல்லாலும் செயலாலும் மற்ற வேலைகள். ஆக சொல்லுக்குள் மற்ற உணர்த்தி அந்த உணர்வின் நிலையை உடலை இயக்குகின்றது. அந்த உணர்வின் தன்மையை நன்மையாக்கும் போது உணர்வின் தன்மை என் உடலுக்குள் அந்த உடலை இயக்குகின்றது. இத்தகைய தன்மை கொண்ட நமக்குள் அந்த ஞானிகள் காட்டியபடி நாம் நினைப்பதை இங்கே நினைக்க முடியும். ஆக மனிதனா பெற்றம் முழு முதற் கடவுள் என்று மிருக நிலையிலிருந்து மனிதனா பெற்றமோ இந்த விநாயகர் தத்துவத்திலே நீதான் முழுமையான நிலைகள் சிருஷ்டிக்கும் மனித உடல் பெற்றது. அதனால்தான் கொலக்கட்டை செய்து விநாயகர் சதுர்த்தி. ஆக தாவர இனங்கள் இயற்கை நிலைகள் விளைவித்து நாம் சாப்பிட்டு வந்த நிலைகள் பல சுவை கொண்ட பொருட்களை நாம் சமைத்து சுவையாக வளைத்து சாப்பிடும் நிலை. ஆக நமக்குள் வாழ்க்கையில் வரக்கூடிய இடைப்படும் விஷத்தின் தன்மையை அதை நீக்கிவிட்டு சுவை கொண்டதாக ஞானியின் உணர்வை நமக்குள் செலுத்தி ஆக சுவைமிக்க உடலாகவும் சுவைமிக்க சொல்லாகவும் சுவைமிக்க செயலாகவும் சுவைமிக்க உயிராத்மாவும் நாம் மாற்றி இந்த உடலை விட்டு சென்றபின் சுவை கொண்ட நிலைகள் கொண்டு நாம் வைரம் எப்படி விஷத்தை தனக்குள் அடக்கி ஒளியின் தன்மை வீசுகின்றதோ, சூரியன் எப்படி தன் விஷத்தின் தன்மை மற்றதை எடுத்து மற்ற உலகை சிருஷ்டிக்கக்கூடிய நிலை வருகின்றதோ, இதை போல பத்தாவது விஜய தசமி பத்தாவது நிலைகள் பெற்றோம் நாம் இதை சிந்திக்க முடியும், செயல்படுத்த முடியும். ஆனால் இன்று விஞ்ஞான உலகம் உலகம் மாறிக்கொண்டே போகுது. காலத்தால மறைந்தது. இப்ப கால வெள்ளம் துரித நிலைகள் கொண்டு நான் இதை பேசவில்லை, நான் இதை சொல்லவில்லை. இயற்கையுடைய நிலைகள் என் குருநாதர் காட்சி அந்த அருள்வழியின் தன்மையை எனக்குள் இழைத்தது. இன்னைக்கு மாம்பழம் அந்த கனியின் நிலைகள் வாசனை வீட்டும், காயை நுகர்ந்தால் புளி பின் தன்மை வரும். இதே போல எனது குருநாதர் கனியின் தன்மையை கொடுத்தார். அந்த கனியின் தன்மை நுகர்ந்தேன். கனியின் உணர்வின் மனமே எனக்குள் வருகின்றது. அந்த மனத்தின் தன்மையை நீங்க பெற வேண்டும் என்று அந்த சுவைக்கும் ரசிக்கும் அந்த உணர்வின் மகிழ்ச்சியின் உணர்வு உங்களுக்குள் தோன்ற வேண்டும் என்று எமது குருநாதர் காட்டிய அருள்வழி கொண்டு ஆற்றல் மிக்க நிலைகள் கனியாக பெறும் அந்த உணர்வின் தன்மை காயாக வீழ்ந்திராதபடி கனியாக இந்த மரத்தின் இந்த உடல் என்றே கனியாகி கனியின் தன்மையாக வெளியே சென்று சுவைமிக்க உணர்வின் தன்மையை தான் படைத்து என்றும் ஒளி நிலையில் பெற வேண்டும் என்று எமது குருநாதர் அருள் வழிகொண்டு உங்களுக்கு பிரார்த்தித்தேன். அது உங்களுக்கு பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். ஏனென்றால் இந்த ஆத்ம சுத்தியை என நேரம் ஆகும். ஏன்னா அந்த இதுகளை நீங்க சொல்லி பழகி அடுத்து நீங்க கேட்டு உணர்ந்து நுகர்ந்து எடுத்தால்தான் உங்களுக்கு அது நலம் பெற முடியும், அதனுடைய ஆற்றலை நீங்க பெற முடியும் என்பதற்காக வேண்டி இதை சொல்றேன். ஏன்னா நான் ஒவ்வொரு சமயம் சொன்னதை தான் சொல்லிட்டு வர்றேன். சொன்னதுக்குள்ளுக்கு சில விஷயங்களை கலந்தும் சொல்லுவேன். உங்களுக்குள்ள எதாவது இந்த மரங்களுக்கு ஒவ்வொரு நேரத்தில் வெய்ய காலத்தில் எப்படி வைக்கணும், மழை காலத்தில் எப்படி உரம் வைக்கணும் அப்படிங்கிறது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஞானியின் உரத்தை உங்களுக்குள்ள கொட்டு அது உடலுக்குள்ள அந்த நல்ல குணத்துக்குள்ள செலுத்தி மீண்டும் நினைச்சு காத்துல இருந்து ஞானியின் சத்து கொண்டு வந்து உங்களுக்குள்ள அந்த மெய் ஒளி பெற செய்யறதுக்கு செய்யணும். அதனால இதை கேட்டு வந்த அனைவருமே உங்களை நீங்க நம்புங்க. உங்க உயிரை கோயிலாக, உயிரை கடவுளாக மதிங்க, உங்க உடலை கோயிலாக மதிங்க. ஞானியின் அருள் அருள் வித்தை நீங்க சுவாசிங்க. உங்க உடலுக்குள் வரக்கூடிய விஷத்தை நீக்குங்க, ஒளியின் சுடராக நீங்க பெறுங்க என்று சொல்லிட்டு அடுத்து நீங்க இந்த ஆசீர்வாதம் வாங்கும்போது இப்ப நாம சொல்றபடி நீங்க கொஞ்சம் செய்து கொண்டால் மிகவும் நல்லது. இப்ப சாதாரணமா இன்னொரு வரைக்கும் கேட்டு வந்தவர்கள் உங்க உடல்களை எந்த நோய் இருந்தாலும் இப்ப குறைந்திருக்கும். இதே நிலையை நீங்க வீட்டுல போய் சேர்ந்தா இதே சுவாசத்தை எடுக்கும்போது அந்த நோய்கள் குறையும். இது மீண்டும் இதை நீங்க தொடர்ந்து இது கேட்டு வந்தால் போதும். நாம சூரியனை நினைச்சு கண்ணத்திற நாம இப்படிதான் இருக்கணும் இல்லை, நேரம் காலம் இல்லை. உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்கும் அந்த சூரியன் காந்த சக்தி நான் தரணும், என் உடல் முழுதும் தரணும். அஞ்சு நிமிஷம் இதுக்கு இந்நேரம் தான் அந்நேரம் தான் எப்ப வேணாலும் காந்த சக்தி உங்ககிட்ட இருக்கு, எந்த நேரத்துல வேணாலும் எடுத்துக்கணும். ஆனா எந்த நேரத்துல உங்களுக்கு துன்பம் வருதோ, திட்டினவங்களை என்ன உடனே உங்க உடல் எப்படி பதறதோ, அந்த திட்டினவங்களை அல்லது இடைஞ்சல் வரப்போது உங்க உடலுடைய எப்படி சோர்வடையுதோ, அதே போல அந்த நேரத்தில் நீங்க நினைங்க, சாமி சொன்னாங்க, மகர்ஷி நான் சக்தி நான் பெறணும், என் உடலுக்குள்ள அது பெறணும் அப்படிங்கிற போது அந்த நடுக்கம் நீங்கி உங்க சொல்லுக்குள் வலுவாகி உங்க செயலை ஆக்க உங்களுக்குள்ளேயே அந்த வலு கிடைக்கும். நீங்க வலுவா இருக்கும்போது உங்களை திட்டினவங்க என்ன ஒண்ணு உடல் வலுவாக செய்து சொல்லுக்குள் இனிமை குறைந்து தாக்கும் உணர்வும் அதாவது மயக்கப்படும் நிலை வருகின்றதோ, இதை போல அந்த மாதிரி நேரங்களில் சாமி சொன்னால் மகிழ்ச்சியின் அருளை நான் பெறணும், என் உடல் முழுதும் பெறணும், என் சொல்லுக்குள் இனிமை பெறணும், என் செயலெல்லாம் அனைத்து நல்லதா இருக்கணும். அந்த நிமிஷமும் உங்களை காக்கும் உங்க எண்ணம். அதற்குத்தான் இதை செய்வது. நீங்க அடிக்கடி இதை பழகிக்கொண்டால் போதும், எத்தகைய நிலைகளும் உங்களை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்குள் உண்டு. அதனால இந்த நோய்கள் அனைத்தும் நீங்க இப்ப வந்தவங்க அது இதுன்னு கேட்காதபடி இந்நேரம் வரையிலும் உபதேசித்த நிலைகள் கீதையில சொன்ன மாதிரி ஓம் ஈஸ்வரா சங்கநாத அதாவது குருட்சேத்திர போர், நீங்க எப்போது உங்களுக்கு துன்பம் என்று வருதோ அந்த நேரமெல்லாம் இப்ப நம்ம ஆசீர்வாதம் கொடுக்கும்போது எதை சொல்லணும் அதே மாதிரி நீங்க நினைத்து அந்த துன்பத்தை நீக்கிக் கொள்ளுங்கள். ஆக உங்களுக்குள் இருக்கக்கூடிய சலிப்பு, சஞ்சலம், சங்கடம், வேதனை, எத்தனையோ வெறுப்பு, இதை போல உணர்வுகள் உங்களுக்குள் அடிப்பணியை செய்யுங்க. ஓம் ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி இது பேர் தான் குருட்சேத்திர போருங்க. இதுதான் ஆசீர்வாதம் வாங்கும் முறை. இப்ப நாம் என்ன செய்யறோம், வந்த உடனே ஒருத்தர்கிட்ட பெரிய கீழே வாங்கணும்னா அரசனை கண்டு அடிபணிவது, பயத்தின் நிலைகள் கொண்டு தனக்குள் சோர்வின் நிலை அடைவது, இது வாழ்க்கை. இப்ப பெரியவங்களை கண்டா என்ன செய்யறது, அவங்களுக்கு தலை வணங்கணும், எடுத்துக்கொண்ட மதத்தின் சட்டங்கள். ஆனால் நமக்குள் தலங்க வணங்க வேண்டியது எது? நான் வாழ்க்கையில நான் நல்லது எண்ணி என்னை அறியாத விஷத்தன்மைகளுக்குள் என்னை ஆட்டி படைக்கின்றது. இதை தலை வணங்க செய்ய வேண்டும். அதன் நிலைக்கு நீங்க பெற வேண்டும் என்றுதான் எனது ஆசை. நீங்க நினைக்க வேண்டியது எதை? ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த மகிழ்ச்சிகளின் அருள்சக்தி நான் பெற வேண்டும், இது என் உடல் முழுதும் பெற வேண்டும், என் உடலுக்கும் முழுதும் பெற வேண்டும், எனக்குள் நலமும் வளமும் பெற வேண்டும், என் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், என் செயல் அனைத்தும் புனித வேண்டும், நான் பார்ப்பது அனைத்தும் நலம் பெற வேண்டும், பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும், பார்ப்ப என்னை பார்ப்போர் அனைவருக்கும் நல்ல உள்ளங்கள் வளர வேண்டும் என்ற இந்த உணர்வை எண்ணி என் எதை எதையெல்லாம் நீங்க எண்ணீங்களோ அந்த நிலையை உங்களுக்கு ஆசீர்வதிக்கின்றேன். இந்த உணவின் வித்தை உங்களுக்குள் கிடைக்கின்றது. இதை போல உங்களுக்கு எப்போது உங்களுக்கு துன்பம் வருதோ உங்களுக்குள் உங்களை உங்க உடலிருந்து வரக்கூடிய மனமே உங்களுக்கு எதிரியாகின்றது. ஆகவே அதை அடிப்பணியை செய்யும் நிலைக்கு நீங்க இதை இப்ப ஒவ்வொருத்தரும் ஆசீர்வாதம் வாங்கும் போதே நீங்க எதை நோக்கி வந்தீர்களோ அந்த உயர்ந்த ஞானிகள் அருள் உங்களுக்குள் படர்ந்து உங்களுக்குள் துன்பத்தை விளைவிக்கும் நோயோ துன்பத்தை விளைவிக்கும் சொல்லோ இதையெல்லாம் நீங்க வேண்டும் என்று அருளாசி கொடுப்பதை நீங்க எண்ணி அதை போல பெற்றால்தான்.
நீங்க மாம்பழத்தை வேணும் என்று நினைத்தால் மாம்பழத்துக்கு இழுத்து செல்லுகின்றது. மகிழ்ச்சியின் அருள்வழி பெற வேண்டும், என் நோயில் என் மகிழ்ச்சியின் அருள்வழி என் உடலுக்குள் பட வேண்டும், என் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், என் செயல் அனைத்தும் புனிதம் பெற வேண்டும் என்று ஏங்கினால் அது உங்களுக்குள் கிடைக்கும். இல்லை சாமி எனக்கு இப்படி என்னை துன்பம் விட்டு போக மாட்டேங்குதே, நீங்க தான் கடவுளா இருக்கிறீங்கன்னு இப்படி விழுந்தீங்கன்னா நாம உங்களை நீங்க ஏமாத்துறீங்க, நிறைய பேசணும் வீணா போகும். ஆக நாம வந்த உடனே அவங்க எப்படி பெரியவங்களுக்கு நம்ம இவ்வளவு தூரம் சொன்னாரு சாமியை உயர்த்தி விட்டு உங்களை தாழ்க்கிறாங்க. ஆக உணர்வின் உணர்வின் எண்ணத்தை உயர்த்துங்கள், உணர்வின் ஆற்றலை உங்களுக்குள் செலுத்துங்கள், உங்கள் அறியாமல் ஆட்டி படைக்கும் அந்த சக்தியை தாழ்த்தணிய செய்யுங்கள். இதுதான் ஆசீர்வாதம். எனக்கு குருநாதர் காட்டிய நிலைகள் அதுதான். மெய் ஒளியின் தன்மை நமக்குள் கூட்டி என் சொல்லின் தன்மை தீயவருடைய நிலைகள் அந்த ஒரு ஒரு துன்பப்படுகிற என் சொல் தீயதிலிருந்து மீட்டி அவங்க உயர்வான நிலைகளுக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் உணர்வின் செயல் இது. ஆக இந்த இயற்கையின் தன்மை நாம் உயர்வை எதை எடுக்கின்றோமோ அந்த உணர்வின் தன்மை. அதனால இப்ப கேட்டுக்கிட்டு வந்துட்டு திடீர்னு ஒருத்தர் வந்தா அப்புறம் ஐயோ அவங்க சாமி கும்பிட்டாங்க நான் விட்டு கும்பிடும்னு அந்த மாதிரி கேட்டுறாங்க. நீங்க எண்ணி நிற்கும் போதே அந்த பொறுமையும் பொறுப்பும் எவ்வளவு நேரம் நிற்கிறீங்களோ அடுத்து வாங்குறவர்களும் அந்த உணர்ச்சியை நாம் முந்தி போக வேண்டும் என்ற உணர்வை தடுத்து விட்டு அந்த மகிழ்ச்சியின் அருள்ஒளி பெற ஒன்று நெருக்கி வரும். அந்த உணவின் தன்மை எவ்வளவு நேரம் நிற்கிறீங்களோ அந்த ஆற்றலும் நீங்க பெறுகிறீர்கள், அந்த பெரும் தகுதி இங்கேயே பெறுகின்றீர்கள். அதனால அவசரப்பட்டு வீட்டுக்கு போகணும் சமைக்க போகணும் அப்படிங்கிறது எப்ப வேணாலும் சமைச்சுக்கலாம், எப்ப வேணாலும் பெற்றுக்கலாம். இது ஒரு சந்தர்ப்பம். நாம கூட கொஞ்சம் நேரம் இருப்பது நம்ம சந்தர்ப்பம், நம்ம நிலைகள். இப்ப சினிமா போகணும் அடுப்புல போட்டு போட்டு சினிமா போறீங்கன்னா அடுப்பை கவனிக்கிறது இல்லை. அதே போல நீங்க இந்த உணவின் வேகத்தை உங்களுக்குள் கூட்டி இந்த உணவின் தகுதியை பெறக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இந்த உணர்வு எல்லோருடைய உணர்வுகளும் இருப்பது போல அவர் பெறட்டும். ஏனென்றால் பிறர் அவங்க மகிழ்ச்சியின் அசக்தி அவர் பெற வேண்டும், அவர் மகிழ்ச்சியை அவர் நலமா இருக்க வேண்டும் என்பது முதல்ல நான் நலம். அப்ப அதே மாதிரி அந்த உணர்வுகள் அந்த மெய் ஒளியை வளர்ந்து எனக்குள் சொல்லின் தன்மை எனக்குள் நல்லதாகின்றது. என் சொல் பிறர் கேட்பவருடைய நிலையில் உள்ளங்களை மகிழச் செய்கின்றது. அந்த மகிழ்ச்சியின் தொடரை எனக்குள் அவருடைய என்னை பக்குவமாக என்னுடன் இணைந்து செயல்படும் தன்மையும் நாம் போகும் நிலைகளுக்கு எனக்கு தடையின்றி நான் வழிப்படுத்துவதும் தடையின்றி வியாபாரம் நடப்பதும் தடையின்றி எனக்குள் மகிழ்ச்சி என்றுமே தடையற்ற நிலைகள் எனக்குள் உருவாகின்றது. அதனால இந்த ஆசீர்வாதம் வாங்கும்போது இது ஒரு பழக்கமாக வச்சு இதே ஆசீர்வாதம் என்றென்றும் உங்களுக்கு துன்பம் வந்தால் மகிழ்ச்சியின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடலுக்குள் என் உடல் நலமும் வளமும் பெற வேண்டும், என் சொல்லுக்குள் இனிமை பெற வேண்டும், என் செயலெல்லாம் நல்லதா இருக்க வேண்டும், தேவையில்லோ வியாபாரத்திலும் எங்க போனாலும் செய்யும். இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு பின்தொடர்ந்து எப்பயுமே உங்களுக்கு உறுதுணையாக இருந்து உங்களை காக்கும், உங்க உணர்வுடைய நிலைகள் உயர்வை ஊட்டும், மெய் ஒளியின் தன்மை அங்கு ஈட்டும். அந்த நிலைகளை நீங்க பெருக முடியும். அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் நான் கேட்டு இந்த நிலைகளை அடுத்து பார்த்தா சாமியை பார்க்கும்போது நான் நல்லா இருக்கிறேன் சாமி, நீங்க சொன்னபடி நான் எடுத்தேன், என் உடல் உள்ள சீக்கெல்லாம் போச்சு, நல்லா இருந்ததுன்னு இந்த நிலை தான், அதில் தான் எனக்கு மகிழ்ச்சி.
அதே மாதிரி நீங்க அடுத்த தடவை வரும்போதெல்லாம் நீங்க இதை சொல்லணும். நான் சதா உங்களை தான் பிரார்த்திக்க. நீங்க எத்தனையோ கோயிலுக்கு போறீங்க, உங்க உயிர் கடவுளா எண்ணி, உங்க உடலை கோயிலா எண்ணி, உங்களுக்குள்ள கூடிய நல்ல தெய்வம் குணங்கள் எல்லாம் தெய்வங்களா எண்ணி அந்த கோயில்ல அது மகிழ்ச்சியான நிலைகளுடனும் அந்த கோயிலிருந்து வரக்கூடிய மூச்சு எல்லாருக்கும் நல்லது செய்யணும். உங்களை தான் நான் பார்த்த கோயில் அத்தனையுமே நான் ஒவ்வொருத்தரையா அங்க தியானம் பண்றேன். அது காலையில உங்களுக்கு நாலரை மணிக்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் அருள் சக்தி உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களை பிரார்த்தனை பண்றேன். அந்த நேரத்தில் உங்களை தட்டி எழுப்பின மாதிரி இருக்கும். இப்ப கேட்டவங்களுக்கெல்லாம் அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த மகிழ்ச்சி நல்ல சக்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிஷமும் நாம் தவறு செய்யாமலேயே நமக்குள் தீங்கி விளைவிக்கும் அந்த நிலைகள் நமக்குள் நல்லது செய்யும் ஆற்றலாக பெறும் அந்த பெறச்சி இருக்க அந்த தகுதி. அதனால இது எல்லோரும் முழு நம்பிக்கையான உங்களை நம்புங்க. சாமியை நம்புறீங்க, சாமியார் நம்புறீங்க, ஜோசியத்தை நம்புறீங்க, மந்திரத்தை நம்புறீங்க, உங்ககிட்ட இத்தனை சக்தி இருக்கு, முன்னாடி அத்தனை சக்தி இருக்கு. இது நினைச்சீங்கன்னா உங்க கூக்கோடு நல்லது பெற முடியும், மெய் ஒளி காண முடியும். இது மனிதன் ஒருவனுக்கு மட்டும்தான் இந்த நிலை. அதனால நீங்க உங்களை நம்புங்க. இப்ப சாமி சொன்னாரு அப்படின்னு சொல்லி சாமி சொன்ன சக்தி நான் பெறணும், சாமி செய்து கொடுப்பாரு என்ன வேண்டாம். நான் உங்களை எல்லாம் பிரார்த்தனை பண்றேன், உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று உங்களோட உறுதுணையா இருக்கிறேன். சூரியனின் காந்த அலைகள் படுது, பூமி தனக்குள் எடுத்துக்கொண்டால் தான் முடியும். ஆனால் பிரபஞ்சத்தில் காத்திலே பல படருது, போகும் பாதையில தான் ஈர்த்து கொண்டால் தான் இது வளர முடியும். இதே போலத்தான் நாம் மெய்ஞானின் அருள்வழி பெற வேண்டும் என்று என்றோம் அந்த அருள்வழியை நீங்க ஈர்த்து கொண்டால் நடக்கும். அதனால இதெல்லாம் நாம் சொல்லக்கூடிய நிலைகள் இப்போ உங்களுக்குள் அது பெற வேண்டும் என்ற அந்த தகுதியை நான் அடுத்து என்கிட்ட எல்லோரும் வந்து நான் நல்லா இருக்கிறேன், நான் சுவாசிச்சேன், என் குடும்பத்தை நல்லா இருக்குது, என் உடல் நல்லா இருக்குது, காத்துல இருந்து நல்ல சக்தி எடுக்க முடியும். ஒவ்வொருத்தருடைய நிலைகள் அந்த சந்தோஷ செய்தியை கேட்க தான் நான் விரும்புறேன். அந்த நிலைகள் நிச்சயமா நீங்க பெறுவீங்க.